ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி 4, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். எப்போது நீங்கள் உங்களை சுற்றியுள்ள ஒவ்வொருவரையும் பிரேமையுடன் நோக்குகிறீர்களோ, இறைவனும் கூட உங்களை பிரேமையுடன் நோக்குவான். நீங்கள் எந்த விதமான சந்தர்ப்பத்தில் இருந்தாலும் ஒருபோதும் கோபம், பொறாமை, போலித்தனம் அல்லது படாடோபம் ஆகியவற்றை காண்பிக்க கூடாது. எவரையும் கோபத்துடனோ அல்லது துவேஷத்துடனோ நடத்தாதீர்கள். உங்களது தன்னலமற்ற பிரேமையை அனுபவித்ததன் மூலம் மற்றவர்களும் கூட பிரேமையில் வளர்வார்கள். நீங்கள் பிறரை பிரேமையுடன் நடத்தும் போது அவர்களும் கூட சிந்தனைகள் மற்றும் சொற்களில் அந்த பிரேமையை உங்களுக்கு திருப்பித் தருவார்கள். அதற்கு பதிலாக நீங்கள் அவர்களிடம் கோபமாக இருந்தால் அவர்களும் கூட உங்களுடன் கோபமாகவே பழகுவார்கள். நீங்கள் உங்களது பேச்சு அல்லது நடத்தையால் ஒருவருக்கு ஒருவரிடையில் தூரத்தை உருவாக்கக்கூடாது. அனைவரையும் பிரேமையால் உங்கள் அருகில் ஈர்த்து கொள்ளுங்கள். பின்னர் நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பீர்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் இறைவனது அருகாமையையும் கூட அடைவீர்கள். இறைவன் பிரேம ஸ்வரூபனே. அவன் மனிதகுலம் அனைத்தையும் தனது பிரேமையாலேயே காக்கின்றான். எனவே பிரேமையின் திருவுருவங்களே, உங்களுள் தன்னலமற்ற பிரேமையை மேலும் மேலும் அபிவிருத்தி செய்து கொள்ளுங்கள். தெய்வீக அருளமுதம், ஜனவரி 27, 2007 ஆண்டு. ஒரு அமைதியான மனமே அன்பின் இருப்பிடமாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.